Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் டீக்கு ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் லன்ச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் காம்போ ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் அந்த ஸ்நாக்ஸ் செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏற்கனவே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குல சும்மா ஜஸ்ட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ மசாலா பச்சை வாசனை போகிற வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். கொஞ்சம் மல்லி இலை ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். இப்போ மசாலாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பார்த்துக்கு நம்ம திரட்டி நல்லா இந்த அளவுக்கு உருண்டை திரட்டிட்டு பருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலாவை, உருளைக்கிழங்கு மசாலாவை ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதே போல் ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஊடால கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த இது மாதிரி இப்படி ரோல் பண்ணி அது இந்த மாதிரி தண்ணி தடவிக்கோங்க. இந்த கேப்பையும் நீங்கள் ஒட்டி விட்டுக்கோங்க. தண்ணி லைட்டாக இந்த மாதிரி தொட்டுட்டு இப்படி பிடிச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதே போல் இந்த மாதிரி நம்ம இந்த இதை உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே போல் இருக்கிற மாவையும் நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கிறலாம். பார்த்தாலே தெரியும். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். போட்டவுடனே திருப்ப வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேகட்டும். இப்போ இந்த சைடு நம்ம திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான ஸ்நாக்ஸுங்க. இப்போ ஒரே மாதிரி சமாசா செஞ்சு தர்றதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் இருக்கீங்க. வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.